நீங்கள் கேட்கவிருப்பது ராஜவனம் எழுதியவர் ராம் ராம்தங்கம் ஒலிவடிவில் வழங்குபவர் தீபிகா அருண் தென்மேற்கு பருவமழை இந்த முறை அதிகமாக பெய்து கொண்டிருந்தது ராதாபுரம் கூட்டுக் குடிநீர் திட்டத்திற்கு குழாய் பதிக்க தோண்டிய குழிகள் மண் மூடி சகதிச்சாலையாக குலசேகரம் ரோடு இருந்தது அதனால் பேருந்துகள் நிறைமாத கர்ப்பிணி போல மெதுவாக நெளிந்து போய்க் கொண்டிருந்தன மழை பெய்து கொண்டிருந்த போது வழுக்கி விழுந்த இரண்டு வயதானவர்கள் மார்த்தாண்டம் மாசானிடம் தடவப் போயிருந்தார்கள் அதற்கு இரண்டு நாள் கழித்து வயலார் வர்கீஸின் மகன்கள் அஜினும் வினுவும் பைக்கில் போகும்போது தொழியில் வழுக்கி விழுந்து கால் எலும்பு முறிந்து மார்த்தாண்டம் ஐசாக் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தனர் எப்படியும் தொழிய மாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சதுதான் ஹைவேயும் வாட்டர் போர்டும் சேர்ந்து வேலை செஞ்சா விமோச்சனம் கிட்டும் என்று கான்வென்ட் ஜங்ஷன் பஸ் ஸ்டாப் எதிரே இருந்த ஃபர்கத் தீக்கடையில் நின்றவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள் முக்கில் இருக்கும் ஜலால் பீஃப் ஸ்டாலுக்கு மாட்டை வெட்டி நீலக்கலர் பாக்ஸில் வைத்து டிவிஎஸ் எக்ஸலில் ஒருவர் கொண்டு போய்க் கொண்டிருந்தார் பாக்ஸ் ஓட்டை வழியாக மாட்டு இறைச்சியில் இருந்து வழிந்த இரத்தம் சொட்டிக்கொண்டிருந்தது செம்மண் தொழி ரத்தத்தையும் உள்வாங்கிக் கொண்டது சுண்ணாம்புக் குளத்திலேண்டு பத்து விலாங்கு மீனையும் தேளி மீனையும் பிடிச்சு கொலசேகர ரோட்டு தொழிலையிட்டு வளர்க்கலாம் என்று கோபாலிடம் கான்வென்ட் ஜங்ஷன் அன்புச்சுவர் பஸ் ஸ்டாப்பில் நின்று கொண்டிருந்த ஆண்ட்ரோ சொல்லிக் கொண்டிருந்தான் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் பெந்தகோஸ்தே சர்ச்சுக்குப் போக வெள்ளை சாரியும் வெள்ளை சுடிதாரும் வெள்ளை சட்டையும் பேண்ட்டுமாக ஆட்கள் பஸ் ஸ்டாப்பிற்கு வரத் தொடங்கினார்கள் தொடர்ந்து மழை பெய்து எட்டு நாட்களுக்குப் பிறகுதான் வெயில் கொஞ்சம் எட்டி பார்க்கத் தொடங்கியது லேமக்கா முத்துராஜிக்கம் மோன் ராஜேசு விழி அவன இன்னும் இல்ல நாம மோழியடி மலைக்குப் போவனுமில்ல என்று கோபால் ஆண்ட்ரோவிடம் சொன்னான் பல நாட்களாக திட்டமிட்டு தடைப்பட்டுப் போன முகலியடி மலைக்குப் போகும் திட்டத்தில்தான் கான்வென்ட் ஜங்ஷனில் கோபாலும் ஆண்ட்ரோவும் நின்று கொண்டிருந்தார்கள் முகலியடி மலையில்தான் நந்தியாறு உற்பத்தியாகிறது அந்த இடத்தைப் போய்ப் பார்த்தவர்கள் யாரும் இப்போது உயிரோடு இல்லை நந்தியாறு திருநந்திக்கரை வந்து சேரும்போது ஓடையாகி விடுகிறது முகலியடி மலை அடர்வனமாக இருக்கிறது அதனால் ஒரு தடவையாவது நந்தியாற்று மூலத்தைப் போய் பார்த்துவிட வேண்டும் என்று இந்த மூவருக்கும் ஆசை இருந்து கொண்டே இருந்தது சேரத்துல எல்லா செல்போன் சிக்னலும் செத்து மைம நாளாச்சு சீம இருந்தெங்கே கிட்டும் என்று ராஜேஷுக்கு ஆண்ட்ரூ ஃபோன் செய்தான் ராஜேஷ் அரச மூட்டு ஜங்ஷனில் நின்றதால் சிக்னல் கிடைத்தது லே மக்கா சீக்கிரம் வாழ மோளியடி மலைக்கு போகணும்ல என்று ஆண்ட்ரூ கூப்பிட்டான் ராஜேஷ் கான்வென்ட் ஜங்ஷனுக்கு வந்து சேர்ந்தான் அங்கிருந்து இரண்டு பைக்கில் கோபாலும் ராஜேஷும் ஆண்ட்ரோவும் கிளம்பினார்கள் கோபால் பேகை தோளில் மாட்டிக்கொண்டான் அதற்குள் ஒரு லிட்டர் தண்ணீர் பாட்டில்கள் மூன்றும் ஐந்தாறு ஏத்தன் பழங்களும் இரண்டு மேரிகோல்டு பிஸ்கட் பாக்கெட்டுகளும் சிறிய டெட்டால் பாட்டிலும் சில நியூஸ் பேப்பர்களும் பாக்கு மட்டையில் பொதிந்து வைத்திருந்த அறிவாளும் மூன்று டவல்களும் இருந்தன மூன்று பேரும் திருநந்திக்கரை நோக்கி சென்று கொண்டிருந்தனர் பேச்சிப்பாறை அணையில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருந்ததால் சாலையோர கால்வாயில் தண்ணீர் நிறைந்து வந்து கொண்டிருந்தது திருநந்திக்கரை கால்வாயைத் தாண்டியிருக்கும் அன்னாசிப்பழத் தோட்டத்தை கடந்து வலதுபுறம் போகும் மண் பாதையில் திரும்பினார்கள் ஆங்காங்கே கற்கள் புடைத்து புடைத்து நின்றன அன்னாசிப்பழ தோட்டத்தைச் சுற்றிலும் மின்சார வேலிகள் போட்டிருப்பதால் குரங்குகளும் யானைகளும் இறங்குவது குறைந்திருந்தது நந்தி ஓடையில் ஓடிக்கொண்டிருந்த தண்ணீர் தெளிவாக தெரிந்தது மலையிலிருந்து உருட்டிக்கொண்டு வரப்பட்ட கற்கள் நந்தி ஓடையில் கூழாங்கற்களாய் மாறியிருந்தன அதிலும் சில சிறிய துகள்களாகவும் மண்ணாகவும் மாறிப் போயிருந்தது நந்தி ஓடையில் மூழ்கிக் கிடக்கும் கற்கள் பச்சை பாசி பிடித்து உருண்டையாக இருந்தது ஓடையின் ஓரத்தில் நிற்கும் நீர்மருது மரங்களின் பக்கவாட்டு வேர்கள் நெளிந்து கிடக்கும் கட்டுவிரியன் பாம்புக்குட்டிகள் போல வளைந்து கிடந்தன ஓடை நீரில் ரப்பர் காய்களும் மிதந்து வந்தன அடர் மரங்களின் வனப்பில் சூரிய வெளிச்சம் எப்போதாவது எட்டிப் பார்த்துக் கொண்டிருந்தது மண் பாதை கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கத் தொடங்கி பாதை உருவானது வண்டிகளை நிறுத்தி ஓரமாக பலாமரத்தின் கீழ் ஒதுக்கி வைத்துவிட்டு மூன்று பேரும் நடக்கத் தொடங்கினார்கள் தவிட்டுக்குருவி கூட்டம் இடைவிடாமல் கீச்சிட்டுக் கொண்டிருந்தது காட்டு மரங்களில் பறவைகளின் கூடுகள் தெரிந்தன சில குருவிகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பறந்து கொண்டிருந்தன சில குருவிகள் தரையில் கிடந்த காய்ந்த இலைகளுக்கு அடியில் கிடக்கும் பூச்சிகளை அலகால் தேடிக் கொத்தி தின்றபடி இருந்தன மரங்களை அண்ணாந்து பார்க்கும்போது கழுத்திலிருந்து அடிவயிறு வரை மஞ்சள் நிறத்திலும் நெற்றியிலிருந்து வால் வரை நீலமும் மயில் வண்ணத்திலும் தேளின் கொடுக்கு போன்ற அலகுடனும் ஒரு சிறிய குருவி பார்த்து கொண்டிருந்தது தூரத்தில் ஒரு மாடு மேய்ந்து கொண்டிருந்தது அதன் கொம்புகள் நேர் சீராக ஒரே அளவில் வளர்ந்து வளைந்து இருந்தன அதன் முதுகில் நாகணவாயன் ஒன்று அமர்ந்திருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக வனம் மனித சஞ்சாரங்களின் தொடர்பு அற்று மூன்று பேரையும் உள்வாங்கியபடி இருந்தது பின்பக்கம் தூரத்தில் தெரிந்த அஞ்சுண்டக்கரை ரப்பர் எஸ்டேட் மரங்களும் மறையத் தொடங்கின மரங்களின் கூட்டம்தான் வனமோ அல்லது மலையும் அதன் அடிவாரமும்தான் வனமோ என்கிற கேள்விக்கு விடையை அவர்களால் அவதானிக்க முடியவில்லை கோபாலுக்கு காடு அதன் விலாசத்தை கொண்டிருந்தது ஆண்ட்ரோவும் ராஜேஷும் சிக்னல் இல்லாத மொபைலில் போட்டோ எடுத்துக்கொண்டே நடந்தார்கள் சற்று தூரம் நடந்ததும் நந்தி ஓடை தொடர்பு போனது நந்தி ஓடை முகலியடி மலைக்கு முன்னால் இருக்கும் தாழ்வார மலையை சுற்றி திருநந்திக்கரைக்கு வந்து சேருகிறது என தெரிந்தது நந்தி ஓடையின் கரையில் நடக்காமல் மலையின் மீது ஏறி நடக்கத் தொடங்கினார்கள் பறந்து கொண்டிருந்த செம் பருந்து ஒன்றை கீழிருந்து மேலே பார்க்கும்போது நாகம் படம் எடுப்பது போல தெரிந்தது வனத்தின் ஆழ் உறக்கத்தை தொந்தரவு செய்வது போல அவர்களின் பயணம் இருந்தது எப்போதும் தார்ச்சாலையின் வெம்மையில் நடந்த அவர்களுக்கு வனத்தில் நடப்பது பசுமையாக இருந்தது குரங்குகள் குட்டிகளோடு தென்படத் தொடங்கின மனித சஞ்சாரப் பகுதிகளுக்குள் குரங்குகள் வராததால் எந்த குரங்கும் ஊனமாக தெரியவில்லை சில குரங்குகளிடம் நகக்கீரல்களினால் ஏற்பட்ட ரத்த காயங்கள் தெரிந்தன அது குழு மோதலில் ஏற்பட்டிருக்கலாம் சோம்பலாய் நடக்கும் கடமானைப் போல ராஜேஷ் நடந்து கொண்டிருந்தான் காடு அச்சமூட்டுவது போல தெரிந்தாலும் அழகாகவும் அமைதியாகவும் இருந்தது பறந்தும் ஊர்ந்தும் நகர்ந்தும் திரிகிற வன உயிரினங்கள் மத்தியில் இரை தேடும் பறவையைப் போல சடசடவென ஆண்ட்ரோ நடந்தான் நேரம் செல்லச் செல்ல ஒளிபுகாத வனத்துக்குள் அவர்களின் கால்கள் செடி கொடிகளை மிதித்தபடி நடந்து கொண்டிருந்தன தாழ்வார மலையைத் தாண்டினால் புல்வெளி வட்டமலை தெரியும் என கோபாலின் அப்பா சொல்லியிருந்தார் நடக்கத் தொடங்கி இரண்டு மணி நேரம் இருக்கும் முகலியடி மலையும் தாழ்வார மலையும் புல்வெளி வட்ட மலையும் அழகான மலைகள் என்று அப்பா சொன்னபோது நம்பவில்லை ஆனால் இப்போது கோபால் உணர்ந்திருந்தான் நான்கு ஆண்டுகளுக்கு முன் முகலியடி மலைக்குப் போன நான்கு பேரில் ஒருவரை யானை கொன்றிருந்தது அதற்கு ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு போன இரண்டு பேரை புலி அடித்திருந்தது இந்த நிகழ்வுகளுக்குப் பின் யாரும் முகலியடி மலையின் பக்கம் தலை வைத்துக்கூட படுக்கவில்லை ரோட்டிலிருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில்தான் சுள்ளி விறகுகள் பொறுக்குகிறார்கள் ரொம்ப நாள் திட்டமிட்டு ஏதோ ஒரு குருட்டு தைரியத்தில் மூன்று பேரும் வந்துவிட்டார்கள் தூரத்தில் நந்தி ஓடை தெரிந்தது பச்சை பாசி பிடித்த மரங்கள் தென்படத் தொடங்கின அவற்றில் பச்சை பாம்புகள் இருந்தாலும் தெரியாது சில மரங்களில் காளான்கள் வளர்ந்திருந்தன கோ வாசலுக்குள் நுழைவது போல அவர்கள் குனிந்து மரங்கள் புதர்களூடே நடந்து சென்றார்கள் தரையில் படர்ந்திருந்த கொடிகளில் நீல வண்ணத்திலும் ஊதா வண்ணத்திலும் கொத்து கொத்தாய் பூக்கள் பூத்திருந்தன ஒரு சில மரங்களைத் தவிர மற்ற எல்லா மரங்களிலும் பறவைகளின் கூடுகள் தெரிந்தன வலதுபுறம் இருந்த மாமரத்தில் ஒரு வெட்டுக்கிளி பச்சை சிறகில் மஞ்சள் போட்டு வைத்தது போல இருந்தது கழுத்திலிருந்து முதுகும் பின் கழுத்தும் கொம்பும் கருப்பு நிறத்தில் இருந்தன வெட்டுக்கிளியின் முன் சின்ன கால்களும் அதற்கு அடுத்த கொஞ்சம் பெரிய கால்களும் கருப்பு நிறத்திலும் வயிற்றுப்பகுதி கால்களும் பின்னம் பெறும் கால்களும் கருப்பில் மஞ்சள் கோடு போட்டது போலவும் இருந்தன நடக்க நடக்க செடி கொடி என இருந்தது முட்டளவு புற்களுக்கு மாறியது காலை பதினோரு மணிதான் இருக்கும் ஆனால் மாலை ஆறு மணி போல இருந்தது மழை வந்தால் மொத்தமாக நனைந்து விட வேண்டியதுதான் ஏசப்பா எதுவும் வலசைக்கு வந்துடக்கூடாது நல்லபடியா சீவனோட வீட்டுக்கு போனா அந்தோணியார் கோயிலில் மெழுகு ஏத்தி வைக்கேன் என்று சத்தமாக ஆண்ட்ரோ வேண்டினான் இற்று முறிந்த உயரமான மரத்தின் உச்சியில் கொண்டை பாம்புண்ணிக் கழுகு வடக்கு நோக்கி பார்த்துக் கொண்டிருந்தது இன்னும் கொஞ்ச தூரத்துக்கு பாம்புகள் ஏதும் இருக்காது நீர் கடம்பு மரத்தின் கீழிருந்து மேலே மூன்றாவது கிளையில் உடலெங்கும் கருப்பும் நீலமும் சேர்த்து குழைத்த நிறத்தில் கரும்பிடரி நீலப்பறவை கூட்டிலிருந்தது குஞ்சு பொறித்திருக்கும் என்று அது உட்கார்ந்த நிலையை வைத்து தெரிந்தது மலையில் வளைந்து செல்கையில் வலதுபுற விளிம்பில் வந்ததும் பின்புறம் பேச்சிப்பாறை அணையின் நீர்ப்பிடிப்பு பகுதி தூரத்தில் தெரிந்தது அதன் எதிர்க்கரையில் ஏழு யானைகள் தண்ணீர் குடித்துவிட்டு மேல் நோக்கி நடந்து கொண்டிருந்தன மலையை சுற்றி இடதுபுறமாக வளைந்து நடந்தபோது நந்தி ஓடை தெரிந்தது இப்போது அது ஓடையாக இல்லாமல் ஆற்றுப்படுகை போல தெரிந்தது ஆற்றின் மருங்கிலும் இலுப்பை இலுவை காட்டு நாவல் மரங்கள் நின்று கொண்டிருந்தன அதன் முதிர்ந்து பழுத்த இலைகள் ஆற்று நீரில் மிதந்து போய்க் கொண்டிருந்தன பெருமழையில் அடித்து வரப்பட்ட மரத்துண்டுகள் ஆற்றுப்படுகையில் ஒதுங்கிக் கிடந்தன புங்கன் மரத்தில் மேல் நோக்கி ஏறிக்கொண்டிருந்த பச்சோந்தியை ஆண்ட்ரோ காட்டிக் கொடுத்தான் கோபால் தோளில் போட்டிருந்த பேகைக் கழற்றி அதிலிருந்த தண்ணீரை எடுத்து குடித்தான் மற்றவர்களும் குடித்தார்கள் பாக்குமட்டையில் பொதிந்து வைத்திருந்த அரிவாளை ஆண்ட்ரோ கையில் எடுத்துக்கொண்டான் மூன்று பேரும் கால் முட்டிக்குக் கீழ் பேண்ட்டை பார்த்து உதறிவிட்டுக் கொண்டனர் வனத்தில் செடி குடிகளுக்கு மேல் நடந்ததில் செருப்பின் அடிப்பகுதி பச்சிலைகளை பிழிந்து ஊற்றியது போல பச்சை நிறத்தில் இருந்தது மூன்று பேரும் நடக்கத் தொடங்கினார்கள் காட்டுத் தேள் ஒன்று அவர்கள் முன்னால் போய்க் கொண்டிருந்தது உள்ளங்கை அளவு இருந்தது அதன் கொடுக்கு ஜேசிபியின் ராட்சச கை போல இருந்தது முதுகில் புழு போன்ற குட்டிகளை சுமந்தபடி சென்றது எப்படியும் நாற்பதுக்கு மேல் இருக்கும் பார்க்க பழுப்பு நிறத்தில் கம்பளிப்புழு போல தெரிந்தது நாவல் பழ நிறத்தில் அவற்றின் கொடுக்குகள் இருந்தன தாழ்வார மலையில் பூச்சிகளும் புழுக்களும் சின்ன விலங்குகளும் சூரிய வெளிச்சத்தை வெகுநேரம் கண்டிருக்க வாய்ப்பில்லை அரிவாள் வைத்து மரங்களை கொத்தியபடி சென்ற ஆண்ட்ரோவிடம் எந்த மரத்திலும் கொத்தக்கூடாது என்று கோபால் சொன்னான் தேவையில்லாமல் எந்த செடிகளையும் முறிக்கவில்லை காலில் நசுங்கும் செடிகள் தவிர எதனையும் கஷ்டப்படுத்தாமல் நடந்தார்கள் எல்லா பாம்புகளுக்கும் விஷம் கிடையாது என்று தெரிந்திருந்தாலும் எந்த பாம்பும் கண்ணில் பட்டுவிடக்கூடாது என்று அவர்கள் நினைத்துக் கொண்டார்கள் கருவாலி மரத்தின் ஒரு கை தடிமனளவு உள்ள கிளையில் உடல் முழுவதும் சாம்பலும் பழுப்பும் கலந்த நிறத்தில் அதில் வெள்ளை புள்ளிகளுடன் திறந்த கண்களை மூடாமல் நான்கு கூகைகள் இருந்தன அவை அசையவோ சத்தம் போடவோ இல்லை அவற்றை ராஜேஷ் புகைப்படம் எடுத்தான் ஆண்ட்ரோ கீழே கிடந்த சுள்ளிக்குச்சி ஒன்றை எடுத்து அவற்றின் மீது வீசினான் டப டபவென சிறகுகளை அடித்தபடி பறந்து சென்று இன்னொரு கிளையில் அமர்ந்தன தாழ்வார மலையின் சரிவில் இறங்கும்போது காட்டிற்குள் புல்லாங்குழல் வாசிப்பது போல கேட்டது காட்டு மூங்கில்களின் மீது காற்று வீசும்போது வண்டுகளும் மரங்கொத்திகளும் துளைத்த மூங்கில் ஓட்டைகளின் வழியாக காற்று கடக்கும்போது எழும் சத்தம்தான் அது மூங்கில்கள் தனித்தனியாக இல்லாமல் ஒரு வேரிலிருந்து பல கன்றுகளாக கிளைத்து வளரும் காட்டு மாதுளைச் செடியைப் போல வளர்ந்து நின்றன இரு மரங்கிலும் மூங்கில்கள் நிற்கும் இடைவெளிக்குள் சிறு புற்கள் மட்டும் வளர்ந்திருந்தன மூங்கிலின் வெளிப்புறத்தில் உள்ள வரைகள் தடித்து மேடாக இருந்தன கல் மூங்கிலும் குழல் மூங்கிலும் வளர்ந்திருந்தன குழல் மூங்கிலிருந்து புல்லாங்குழல் செய்ய சிலவற்றை ஆண்ட்ரோ வெட்டினான் அங்கு வில் செய்வதற்கான மூங்கிலும் நின்றது மூங்கில் மரங்களின் கணுக்களில் வெண்புள்ளி புதர்த்தவளைகள் அமர்ந்திருந்தன கொஞ்சம் மூங்கில் இலையை ஆட்டுக்கு பறிச்சு வைப்போமா இதை தின்னா அதுகளுக்கு சோக்கேடு தீரும் என்று ராஜேஷ் சொன்னான் அது வரும்போ பறிச்சலாம் இப்போ புல்லாங்குழலுக்கு வெட்டின மூங்கில் துண்டையும் இதில் போட்டுட்டு போவோம் வரும்போது எடுக்கலாம் மலையேறும்போ ஊனி நடக்க கல் மூங்கில் மூணு துண்டு வெட்டு கோபால் ஆண்ட்ரோவும் மூன்று அடி உயரத்தில் மூன்று துண்டுகளை வெட்ட ஆளுக்கு ஒன்றாக எடுத்துக்கொண்டனர் மூங்கில்களின் வெளித்தோற்றம் மிருதுவாகவும் பசுமையாகவும் திரண்டும் உருண்டும் பளபளப்பாக இருந்தது மூங்கில் இலைகளில் இருந்த பனித்துளிகள் முத்துகளாய் ஜொலித்தன மலையில் பல வகையான மரங்கள் வளர்ந்து நின்றாலும் அந்த மரங்களையெல்லாம் விலக்கிக் கொண்டு மூங்கில்கள் வானத்தைத் தொடுவது போல உயர்ந்து வளர்ந்து நின்றன மூங்கில் மரங்களின் வளைவுகளுக்குள்ளாக நடந்து கீழே இறங்கத் தொடங்கினார்கள் மூங்கில் மரங்கள் அதிகமாக இருப்பதால் பாம்பும் கீரியும் முயலும் அதிகமாக இருக்கும் என கோபாலுக்கு தோன்றியது வேரிலிருந்து நன்றாக வளர்ந்த மூங்கில்கள் புதராக காட்சியளித்தன அதைத் தாண்டிப் போகையில் பூத்துக் கிடந்த மூங்கில்கள் தென்பட்டன மூங்கில் மரங்கள் நாற்பது வருடங்களுக்கு ஒருமுறைதான் பூக்கும் இந்தப் பூவிலிருந்து வரும் காய்தான் மூங்கில் அரிசி பூ முற்றிக் காய்ந்து மூங்கிலரிசி கீழே சிதறிக் கிடந்தது காணிப் பழங்குடிகள் இதனை சேகரித்து விடுவார்கள் நேரம் குறைவு என்பதால் மூன்று பேருக்கும் அதை சேகரிக்கும் திட்டம் இல்லை வனத்துல அரிசி சோறு தின்னவன் வீட்ல ரேஷன் அரிசி சோறு திங்க என்று அப்பா சொல்வது கோபாலுக்கு நினைவுக்கு வந்தது மூங்கில் அரிசி என்றால் எலிகளுக்கு கொள்ளை பிரியம் அதற்காகவே காட்டுக்குள் பெரும் எலிக்கூட்டம் கூட்டம் சுற்றும் மூங்கிலரிசியை தின்று நிறைய குட்டிகள் போட்டு பெருகி அரிசி தீர்ந்ததும் பெரும்படையாக எலிகள் விவசாய நிலத்துக்குள் வந்துவிடும் திரும்பிய திசை எங்கும் மூங்கில் காடுகள் என்பதால் நிசப்தமாக இல்லை காடு ஒருபோதும் நிசப்தமாகவும் இருக்காது பச்சையும் இள மஞ்சளுமாக அண்ணாந்து வளர்ந்த மூங்கில்களின் நடர்த்தியை கடந்து நடந்தார்கள் இரண்டு மூங்கில்கள் மட்டும் தனியாக நின்றதில் மேற்கு பக்கம் நின்ற மூங்கிலின் அடிபாகத்தில் கயிறு ஒன்றை சுற்றி கட்டியது போல பாம்பு ஒன்று சுற்றியிருந்தது அது இளம் பச்சை நிறத்தில் மேல் பகுதியில் கோடுகள் போட்டது போல இருந்தது கோபால் மரங்களின் மேலாகப் கொண்டு நடந்தான் காட்டில் நடக்கும்போது நாலாபுறமும் கண்கள் சுழல வேண்டும் காட்டில் செல்கிறபோது மரங்களின் மீது சிறுத்தைகள் இருக்கும் என்றும் அதை பலமுறை பார்த்திருப்பதாகவும் அப்பா சொல்லியிருக்கிறார் முகத்தைச் சுற்றி வெண்ணிற முடியோடு உடல் முழுக்க கருப்பு நிற மயிரும் நீளமான வளைந்த வாலுடனும் கூடிய சோலை மந்தி உயர்ந்த மரக்கிளையில் இருந்தது மற்ற குரங்குகளைப் போல சோலை மந்தி மரத்திலிருந்து அவ்வளவு சீக்கிரம் கீழே இறங்கி வராது காட்டுக்குள் வந்த பலரும் சோலை மந்தியை பார்த்துவிட்டு ஊருக்குள் வந்து கரடிக்குட்டி என பீதியை விடுவார்கள் அந்த சோலை மந்தியின் வாலின் நுனிப்பகுதி சிங்கத்தின் வால் போன்று முடிக்கற்றையுடன் இருக்கும் பார்க்கும் எல்லோருக்கும் முதலில் அதன் வெள்ளை பிடரிதான் கண்ணுக்குத் தெரியும் சோலை மந்தியை பார்த்துவிட்டு ஊருக்குள் புரளி கிளப்புபவர்களிடம் கோபாலின் அப்பா விசாரித்துவிட்டு சிங்கவால் குரங்க பார்த்துட்டு கரடின்னு சொல்லுதியே கொரங்கே என்று திட்டுவார் தாழ்வார மலையை சுற்றி நடந்து கீழே இறங்கத் தொடங்கும்போது மலையை சுற்றி நந்தியாற்றுப் படுகை தெரிந்தது தண்ணீரின் மீது சூரிய வெளிச்சம் பட்டு மின்னிக் கொண்டிருந்தது அப்போது அவர்களுக்கு முன்னால் ஒரு கிளி மிகவும் தாழ்வாக சிறகை விரித்து பறப்பது வெகு அழகாக தெரிந்தது சிறகின் பாதி வரை கரும்பச்சை நிறத்திலும் அதற்கு மேல் மஞ்சளும் பச்சையும் கலந்த நிறத்திலும் அதன் வால் இறகும் கழுத்தும் மயில் வண்ணத்திலும் இருந்தது இவ்வளவு அழகான கிளியை அவர்கள் இதற்கு முன்னால் பார்த்ததே இல்லை அவர்கள் நின்ற இடத்திலிருந்து பார்க்கும்போது பெருஞ்சாணி அணையின் நீர்ப்பிடிப்பு பகுதி முகலியடி மலையின் தொடர்ச்சி போலவே தெரிந்தது பெருஞ்சாணி அணை நீர்ப்பிடிப்பு மலைகளைச் சுற்றி காணி பழங்குடிகள் வசிப்பதில்லை அது தடை செய்யப்பட்ட ரிசர்வ்டு காட்டுப்பகுதிக்குள் வருகிறது இங்கே புலிகள் சரணாலயம் அமைப்பது தொடர்பாகவும் அரசு அறிவிப்பானை வெளியிட்டுள்ளது அது அமலுக்கு வந்தபின் தாழ்வார மலைக்குக்கூட வர முடியாது தோட்டமலை தச்சமலை புறாமலை என அத்தனை மலைகளும் புலிகள் சரணாலய கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும் இங்கு இருக்கக்கூடிய நாற்பத்தி இரண்டு காணிப் பழங்குடியிருப்புகளையும் தேன்கூட்டை கலைப்பது போல கலைத்து பழங்குடிகளை விரட்டி விடுவார்கள் களக்காடு முண்டந்துரை புலிகள் சரணாலயத்தின் நீட்சியாக இதை கொண்டு வந்து விடுவார்கள் இதனால் பழங்குடிகள் மட்டுமல்ல பொதுமக்களும் விவசாயிகளும் பாதிக்கப்படுவார்கள் என்று எல்லோருக்கும் தெரியும் ஆனாலும் புரிந்துகொள்வதற்கு அரசு தயாராக இல்லை இதனைக் கண்டித்துப் போன வாரம் குலசேகரம் கான்வென்ட் ஜங்ஷனில் நடந்த கூட்டத்தில் சுற்றுச்சூழல் தன்னார்வலர்கள் பேசினார்கள் அதையெல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டுதான் மூன்று பேரும் இந்த பயணத்தை திட்டமிட்டிருந்தார்கள் நான்கு மணி நேரத்தில் முகலியடி மலைக்குப் போய்விடலாம் என்று அப்பா சொல்லியிருந்ததை நம்பித்தான் கோபால் பயணத்தை திட்டமிட்டான் புல்வெளி வட்டமலையில் இருக்கும் வனதெய்வத்தைக் கண்டு கும்பிட்டு விட்டால் அதன் பிறகு எந்த பயமும் இல்லை எந்த காட்டு விலங்கும் தீண்டாது நினைத்த காரியத்தை முடித்துவிடலாம் அது காணிக்காரனின் சாமி மற்றவர்களுக்கு இது குறித்து தெரிய வாய்ப்பில்லை அதனால்தான் காட்டுக்குள் போகிறவர்கள் செத்துப் போகிறார்கள் என்பார் அப்பா கோபால் இதை ஆண்ட்ரோவிடமும் ராஜேஷிடமும் சொல்லவில்லை அவர்கள் இரண்டு பேரும் கிறிஸ்தவர்கள் அதனால் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போகலாம் ஆனால் கோபால் நம்பியிருந்தான் இயற்கை மீதும் இயற்கையாய் வழிபடப்படும் கடவுள் மீதும் கோபாலுக்கு நம்பிக்கை உண்டு கோபால் புல்வெளி வட்டமலையில் உள்ள வன தெய்வத்தை கண்டுபிடித்து வணங்க வேண்டும் என மிகவும் வேகமாக இருந்தான் அதனை வணங்கிவிட்டால் இரவோ பகலோ மழையோ வெயிலோ தாக்குப்பிடித்து புறப்பட்ட இடத்திற்கு வந்துவிடலாம் என்று அவன் உறுதியாக நம்பினான் புல்வெளி வட்டமலையில் இருந்து வடிந்த தண்ணீர் ஒரு பகுதியில் சுனை போல தெரிந்தது அருகே கருப்பும் வெள்ளையும் கலந்த நிறத்தில் பறவைகள் கூட்டமாக பறந்து கொண்டிருந்தன சில பறவைகள் அருகிலுள்ள மரங்களில் வந்து அமர்ந்தன மரக்கிளைகளை பறவைகளின் நீண்ட கால் விரல்கள் இறுக்கமாக பற்றியிருந்தன நீண்டு உருண்டு கீழ்நோக்கி வளைந்து இருந்த அலகுகளை மரக்கிளையில் தேய்த்துக் கொண்டிருந்தன ஆண்ட்ரோ எப்போதும் போல உற்சாகமாக இருந்தான் மரங்களும் பறவைகளும் ஒவ்வொன்றாக அறிமுகமாகி வர வர அவனுடைய கண்களும் அகல விரிந்து கொண்டிருந்தது புல்வெளி வட்டமலையில் தாவரங்கள் இரண்டு அடுக்காக இருந்தன மேலடுக்கில் பத்து மீட்டர் உயரமுள்ள குட்டையான மரங்களும் கீழடுக்கில் புற்களும் செடி கொடிகளும் அடர்புதர்களாகவும் இருந்தன அவைகள் உயரமாக வளர்ந்து நின்றன மலை உச்சியில் மழை பெய்தால் புல்வெளியில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட கீழே ஓடி வராது மழை நீரை புல்வெளிகள் உள்வாங்கிக் கொள்ளும் அதன்பின் கொஞ்சம் கொஞ்சமாக நீரானது சுனை ஊற்றாகி வெளியே வரும் அது சிறு ஓடையாக உருவாகி நந்தியாற்றில் சேருகிறது புல்வெளி வட்டமலையில் கடமான்கள் புற்களை மேய்ந்து கொண்டிருந்தன அதில் இரண்டு ஆண் கடமான்களின் கொம்புகள் ஓரடி உயரத்துக்கு முறுக்கிவிட்டது போல வளர்ந்திருந்தன தாழ்வார மலையிலிருந்து கீழே இறங்க மூன்று பேரும் தயாரானார்கள் ராஜேஷ் கோபாலிடம் பையிலிருந்த பழத்தை சாப்பிட கேட்டான் தாழ்வார மலையில் அவர்கள் இறங்கும் பாதையில் நின்ற பலாமரத்தின் மூட்டில் உட்கார்ந்து பழங்களை சாப்பிடத் தொடங்கினார்கள் இப்போது இரண்டாவது பாட்டில் தண்ணீரும் தீர்ந்து போனது புல்வெளி வட்டமலைக்கு இறங்கி நடக்கும் முன் நந்தியாறு குறுக்கே வருவது தெரிந்தது அதில் தண்ணீர் பிடித்துக் கொள்ளலாம் என்று ஆண்ட்ரோ சொன்னான் வெயில் விழுந்து கொண்டிருந்தது நந்தியாற்றில் ஓரிரு இடங்களில் மட்டும் குறைவாகவே தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது உடலிலுள்ள தண்ணீரும் உப்புடன் வியர்வையாக மூன்று பேருக்கும் வழிந்தபடி இருந்தது அவர்கள் நடக்கும் வழியில் சற்றுமுன் யானைக் கூட்டம் சென்ற தடமும் அவை மரக்கிளைகளை ஒழித்து தின்றதற்கான தடயமும் தெரிந்தது அதை பார்த்த கோபால் நண்பர்களை எச்சரித்தான் சிறிது தூரம் நடந்ததும் யானைகளின் தடம் தென்படவில்லை மறுபடியும் நடக்கத் தொடங்கினார்கள் இந்த முழு ஆடியோ புக்கையும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளையும் முழுசா கேட்க மாச மாசம் ஒரு சின்ன தொகையை சந்தாவா செலுத்தி கதை கதையோசையில் தொடர்ந்து கேளுங்க விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு இது தீபிகா அருணுடன் ஓசை